அந்த பஞ்சவரில் நடுவிறந்த அம்மன் பார்த்திபன மாலையிட்டேன். அங்க பத்தழகே தான் படைத்த அம்மன் பார்த்திபன மாலையிட்டேன். அந்த ஆளால அழகு மன்னர் நான் அர்ஜுனன மாலையிட்டேன். நான் மாலையிட்டு மனம் முடித்து ஒரு மைந்தனையும் என்றெடுத்தேன்.
நான் உருப்பினாய் ஜகதானே அரிமர்த்தன கூத்தங்கை இவள் அரிமர்த்தன கூத்தங்கை சுபத்திரை மாது வந்தேன். வாழ உலாவி மாடு போல வாழ உலாவி மாடு போல சுபத்திரை மாதீரோ வந்தேன் வந்தேன் இதோ சுபத்திரை மாது வந்தேன். வாழ உலாவி மாடு போல வாழ உலாவி மாடு போல சுபத்திரா தேவி வந்தேன் வந்தேன் இதோ. அதனவாள் இவழகி மதனழகு கொப்பானே மதனழகு கொப்பானே இவள் அந்த பெருகிய சுந்தர ரூபி அந்த பெருகிய சுந்தர ரூபி அந்த பெருகிய சுந்தர ரூபி கண்ண உலாவி யாருங்க அரசாங்க அமைச்சர் யாரும் இல்லையா?
நான் தான் அமைச்சரு, நாம மிச்சரு.
ஆஹா, எங்கடி போயிட்டா?
வாங்கம்மா, வணக்கம் வணக்கம்
வாங்க ஐயா, வணக்கம் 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 வணக்கம். சிறந்தாண்டு வணக்கம்.
அம்மா.
அப்படியா?
ஆஹா ஆ
அதாவது மாணிக்க வினய மரகத பதுமையே, வைரத்தில் தோய்ந்த மனமே, பொந்தங்கம்மா முனிவரின் மாதுளன் செல்விய மாதுளன் சிவந்த விழியே, ஆணை பொன் மினியாக அரியா சனத்தில் அரசால வைத்த தேவி, அறியாத நெஞ்சில் ஓம் என்ற எழுத்தை பிரணவம் தந்த மாறி.
பதுமையே, மனமே, முனிவரின் விழியே, ஆஹா தளத்தில் தேவியே, நெஞ்சில் எழுத்தை மாறி மந்தெல்லாம் இருக்கிற மாதிரி இங்கதாம்மா இருக்கிறா.
அப்படி இருக்கும் பொழுது அங்க கேக்குறா, ஆஹா, எந்நாட்டுக்கும் பன்னடகமை வரக்கூடிய அருமையான புண்ணிய சேத்திரம் நாம் தாய் திரு நாடு இதுதான்.
இங்க இரு. ஆஹா ஆ ஆஹா ஆ காய்ச்ச காய்ச்சக்குடி காய்ச்சக்குடி.
நான் ஒரு காற்றக்குடி என்ற புண்ணிய சேத்திரத்திலே எதற்காக தெருக்கூத்து?
சரியா ஒரு நாள் வச்சிருக்காங்க.
ஏன் அப்படியா?
காமட்டி காமட்டி தத்துங்க காமட்டா
காமட்டா என்று சொல்லக்கூடிய காமாயி அம்மனுக்காக ஓர் இரவு தெருக்கூத்து நாடகம்.
காமட்டா ஆ ஆ ஆ ஆ சரியா ஆ
அப்போ இந்த தெருக்கூத்து நாடகத்துல அமர்ந்திருக்கும்படியான யார் யார் அமர்ந்திருக்காங்க?
இங்கெல்லாம் நாலு பேர், இங்க நாலு பேர் உட்காந்துருக்காங்க. இந்த தெரு வேறங்க, இந்த இந்த தெரு வேற நாலு பேர் இங்க உட்காந்துருக்காங்க. இவங்க எந்த தெருவே தெரியல. நாலு பேர் உட்காந்துருக்காங்க. பீடி நாலு பேர் இந்த தெரு வேற உட்காந்துருக்காங்க.
சரி, அப்படி இருக்கும் பொழுது அன்புள்ளம் கொண்ட அருமையின் தாய் தந்தை மார்களுக்கும் கற்றெழுத கலத அனுமான்களுக்கும் நாடக ஆசிரியருக்கும் நாடக குழுவினருக்கும் பபுனாகிய பொட்ட பையன் உனக்கும் ஆஹ் ஏண்டா சரி ஆம்பளை பையன் உனக்கும் அரியன் மனம் கணித வணக்கம்.
ஆ சரியா மார்களுக்கும் கலந்தனவான்களுக்கும் ஆசிரியருக்கும் குழுவினருக்கும் நான் போட்டேனாமா? சரி ஐயா. எனக்கும் ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அதாவது நாலு பேர் உட்கார்ந்தாலும் சபை சபைதான், நாலாயிரம் பேர் உட்கார்ந்தாலும் சபை சபைதான்.
ஆஹா சபதா இருந்தா சப சபதா.
ஆமா, அப்படி இருந்தாலும் டேய் நாலு காது போதும்னா நம்ம பாட்டை கேட்கறதுக்கு.
சரியா? ஆ ஓ உண்மைதாம்மா.
ஆமா ஆமா.
அந்த நாலு நாலாயிரம் பெருக்கும். ஆஹா ஆ ஆ என்ன பதிமூணாம் நாள் சண்டை, அபிமன்னன் கொன்ற மாலை.
அப்போ இன்னைக்கு நடத்தக்கூடிய நாடகம் என்ன? ஆமா, பெரிய நாடகம், விட்டெல்லாம் தேவையில்ல.
ஆமா. ஆஹா ஆ ஆஹா ஆமா.
அப்படி இருக்கும் பொழுது இந்த நாடகத்துடைய நான் வந்திருக்கிறேன். நான் யார், எந்நாட்டை சேர்ந்தவள், எப்பேற்பட்டவள், யாரை மனமுடித்தவள், உனக்கு என்ன தெரியுமா?
யாரு? ஆஹா ஆ ஆஹா எனக்கு இப்போ ஒன்றும் தெரியல, மைண்ட் வேலை செய்யல.
ஆஹா, ஐ நான் யார் என்றால் நான் சுருதி நாயகரான சுமத்திராதேவி வந்தேன், வடிவழகி சுமத்திராதேவி வந்தேன் வந்தேனோ சுமத்திரா
அப்புறம் போக போக சொல்றேன். ஓ ஆ
எப்படி விளக்கம்?
எப்படிமா?
சுபத்திரை ரை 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 சுபத்திரை.
ஓ டே சுபத்திராடா.
ஆமா நவுத்துரா.
ஆ என் பாடிக்கு அந்த பாடி தாங்காலாட்டுக்கு.
ஏய் என்னவா பொண்டாட்டி நானே பூ ஓடு மானகட்ட நாய அவன் மூஞ்ச பாரு அவனுக்கு மூணாகர தோற கட்டியாட்டம் கம்யூனிட்டி கழுத. இடம் பொருள் ஏவல் யார்கிட்ட எப்படி பேசணும் அப்படி பேசணும். கம்யூனிட்டி சுபத்திரை.
அதுதான் நானும் சொன்னேன்.
ஆ டேய் சுபத்திராடா அப்படின்னா நான் உன் பொண்டாட்டியா இல்லை உன் வீட்டுல வேலை செய்யறவளா?
அவன் நவுத்துறாங்கிறான். காய்ச்சி விடாரு உனக்கு தான் சௌரியமா இருக்க மாட்டேக்கு.
ஏய் அவர் எனக்கு அப்பா அவரு.
அதுதான் உன்னை கூட தெரியாது காய்ச்சி விடாரு. சரிதான் அம்மா, தாங்க தான் சுபத்திரை அப்படியே தெரியும்மா.
அப்படி சுபத்திரை என்று விளக்கம். நான் எங்க பிறந்தேன், யாருக்கு மனையாட்டி தெரியுமா உனக்கு?
ஆஹா அம்மா, ஆஹா ஐம்பத்தாறு தேசம்.
தேசங்கள் எத்தனை? ஐம்பத்தாறு.
ஆமாம்மா.
ஐம்பத்தைந்து தேசத்திற்கும் நிகரற்ற நாடு எங்க நாடுதான் வடமதுரை.
ஆஹா ஆ ஓ வடமதுரை.
வடமதுரை வடமதுரை. ஆமா, வடமதுரை ஆண்டவர். என்னடா பைத்துக்காரா என்ன சிரிக்கிற?
உனக்கு இப்பதாம்மா அவளை கொஞ்சமா ஒரு காத்தடிக்குது.
வடமதுரை ஆண்டவருக்குரிய வசுதேவருக்கும் தேவகிரோகி அம்மையாருக்கும் மாண்டவர் போக மீண்டவர்கள் நாங்க நான்கு பேர்.
ஆ சரியா அம்மையா இருக்கும். ஆஹா மீண்டவர்கள் நான்கு பேர்.
ஆமா, யார் என்றால் நான் மூணு பேருக்கு ஒருத்தி தம்பி, மூணு பேருக்கு ஒருத்தி.
ஆ அதான் இப்ப இருக்கிறியாட்டுக்கு சமாளிக்கிறியா?
ஏய் என்ன சமாளிக்கிறியா?
ஓ மூணு பேருங்கிறிய.
மூணு பேரு கணவர் இல்ல கம்யூனிட்டி.
ஆ
எனக்கு கூட பிறந்த அண்ணன் மூணு பேர்.
அப்படி விவரமா சொல்லுமா, நான் அவன் தப்பா சொல்லிட்டேன்.
முதல் அண்ணன் பலராம சக்கரவர்த்தி, இரண்டாவது அண்ணன் ஸ்ரீ கிருஷ்ணர்.
ஆ சக்கரவர்த்தி. ஆ கிருஷ்ணன்.
ஆமா, மூன்றாவது அண்ணன் சாத்தகி ஆழ்வார்.
ஆஹா ஆ ஓ அந்த சாத்தகி.
கையிலடா சாத்தகி ஆழ்வார்.
ஆ சாத்தகியா?
ஆமா, உங்களுக்கு மூணு பேருக்கும் இளைய தங்கை ஆசைக்கும் அன்புக்கும் பணிவுக்கும் மிகுந்த சுபத்திரை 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 சுபத்திரை.
ஆ ஆ ஆ ஆ ஆ இல்ல பால் வெண்ணே தின்னு வளர்ந்துட்டுக்காயா அந்த உடம்பு.
சித்திர மாதத்துல பிறந்தபடியா எனக்கு சுபத்திரைன்னு பேர் வச்சுட்டாங்க.
ஆ ஆ சுபத்தரை.
ஆமா, அப்படி இருந்தாலும் எங்களுடைய குலாச்சார பரம்பரை தெரியுமா?
ஆஹா ஆ
நாங்கள் யாதவ குலத்தில் வந்த நாங்கள் யாதவ குலம் யாதவ குலம் யாதவ குலம்.
சொன்னாதாயா தெரியும். இந்த கோளாறு சொல்லுவாங்களே அதான்
ஆஹ் அதுதான்.
அதான் நாட்டுக்கு
நீ மட்டும் ராமம் போட்டுக்கிற மாதிரி எங்க குலமா?
அதுல சைடு நானு.
சைடு பிசினஸா?
எங்க அப்பா கோளாறு, எங்க அம்மா வேற பழையச்சு.
ஆஹா,
ஏன் அதில் போடக்கூடாதா?
காலப்படமா?
ஆ வாங்க என் சம்மந்தி வர்றாரு, வாங்க வாங்க.
நீ இன்ன வரலையும் எங்க தூணி எடிய வீட்டுல நான் என்ன கண்டா?
யாதவ குலத்திலே விளங்கும்படியான எங்க
ஆ ஆ ஆ பாத்தியா, ஏன் சம்மதி எனக்கு தெரியலையா? நீ என்னன்னு மயக்கன்னு தெரியல.
உனக்கு கோட்டை இருக்கு அப்படின்னா கோட்டை தாண்டா.
ஆ
அப்புறம் என்னடா?
சரி வச்சுக்க போ.
அப்படி யாதவ குலத்துல நாங்க இருக்கிறோம். இங்க என்னடா பாக்குற?
எங்க வச்ச?
ஏன்
ரெட்டி பார்த்தா உனக்கு தெரியல. இடம் பார்த்தேன்.
சீ வாய மூடு.
சரி
போய் அக்கா தங்கச்சி போய் பாரு. ஐ
சரி சரி சொல்லி விடும்போ.
யாதவ குலம் தான் எங்களோட குலம்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படின்னாலும் ஒரு பெண்ணாக பிறந்து அருமை பெருமை மங்கமனை சொல்லக்கூடிய ஏழு பருவத்திலே நான்காம் பருவத்தடுத்து நான் யாருக்கு மாலையிட்டேன் தெரியுமா?
மனதை சொல்லக்கூடிய ஆ அடுத்து என்ன ஒரு ஆம்பளை இதான் மாறிடுவாங்க.
ஒரு பெண்ணு சபைக்கு வந்தா உன்னை மேல பார்த்து பேசணும், இல்ல கீழே பார்த்து பேசணும்.
ஆ தொப்புள் தான் பாய் தெரியுதாயா?
ஓடு
மேல மச்சம் தான்.
ஐ மேலனா பாத்தியாது
ஓ ஆ இது என்னது?
இந்த மாங்கலத்துக்கு சொந்தக்காரி யார் தெரியுமா?
ஆறு ஏன் தெரியும், நான் கேட்கிறேன்.
தெரியாது உனக்கு? ஐயோ பல்ல பாருங்கடி, அவனுக்கு பல்லு பட்ட கழுத போட. அப்படி ஒரு பொம்பளை வாங்கி வாங்கி ஊத்துறானுங்க இவனுங்க. ஹாய், நான் யாரு மாலையிட்டேன் தெரியுமா?
யாருமா?
இஸ்தலத்தில் புகழ் படைத்த நலத்தில் அதிகமான நாரணன் பாதம் போற்றி நாரணன் அவர் நலையில் அன்னமும் கொடியிட நலையில் அன்னமும் கண்ணுமே நானே, நலையில் அன்னமும் கண்ணுமே நானே, கொடியிட மின்ன எழுவானே. அழகு யார் தெரியுமா?
ஓ யாருமா?
அஸ்தினாபுரத்தை ஆண்டவர் கூடிய பாண்ட டான்ஸ் எல்லாம் என்கிட்ட ஆடக்கூடாது. அஸ்தினாபுரத்தை ஆண்டவர் கூடிய பாண்டு மகாராஜருக்கும் குந்தி மாத்திரருக்கு பிறந்த ஐவர் ராஜாக்களிலே இருவருக்கு முந்தி இருவருக்கு பிந்தி ஆளான அழகு மன்னர் முப்பத்தி ரெண்டு அழகு படைத்த பதினோரு நாமதத்தை படைத்த என் கணவர் அவர்தான்.
ஆஹா பிறந்த ஐவர் ராஜாக்களிலே முந்தி பிந்தி அழகு மன்னர் ஆ படைத்த
அவருடா அவருடா அவருடா.
எவருடா எவருடா எவருடா?
யார்டா அவருடா?
ஏன் அவனை கேட்டமா?
அவர்தான் ஐயா. தெரியுதா உனக்கு?
அடைய எத்தனையோ பேருங்க. யாருமா அது?
ஆளான அழகு மன்னன் பல்லில பரிசுவினை, நாவில நட்சத்திரம், முதுகில மச்சரேகை, தொப்புளில மதகலசம், பாதத்திலே சென்ற அமரி சொல்லும்படியான முப்பத்தி ரெண்டு அழகு படைத்த அர்ஜுன பெருமான மாலை.
ஆ பரிசு வீணை, நட்சத்திரம், மச்சரேகை, அமர்தகாசம், செந்தாமரை குருடு. ஆ ஆ ஆ ஓ அர்ஜுனனையா?
ஆ ஆமா,
இவனுக்கு ஆளு மாறிட்டாட்டுக்கு.
அர்ஜுன பெருமானை மலையிட்டு அவருக்கு இவனுக்கும் திருமணமாகி சொந்த அத்தை பையனை திருமணம் செய்தவனான்.
ஆ ஆ ஆ அத்தை பையனை பரவாயில்லம்மா நீனு.
ஆ என் கணவருக்கு மொத்தம் எட்டு பொண்டாட்டி.
எட்டு பொண்டாட்டி.
ஆமா, எட்டு மனையாட்டியிலே நான் தான் சொந்த ஆசைக்கும் அன்புக்கும் பணிவுக்கும் மிகுந்த மனையாட்டி நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ உனக்கு எந்த? சரிம்மா தெரிஞ்சுட்டம்மா.
அப்படி இருந்தபோது அவருக்கும் எனக்கும் திருமணமாகி ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் சிங்கத்துக்கு பிறந்தது எப்படி இருக்கும்?
ஆ ஆகி ஆ ஆ புளியா பூனையா பாருமா.
அதானே.
ஆ
அப்பேற்பட்ட ஒரு அழகு வாய்ந்த மகனையும் பெற்றெடுத்தேன்.
ஆ நெசமானுமா.
ஆமாப்பா. ஏண்டா என்ன பாக்குற?
இல்ல புள்ள பெத்தவர இருந்தா தெரியும், அடையாளம் தெரியும். எனக்கு பார்த்தேன்.
எப்படி?
புள்ள பெத்தவர இருந்தா ஆத்த தண்ணி போனா அப்படியே வறுக்க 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 தெரியும்.
ஆ ஆஹா
புள்ள பெக்காதவர் இருக்கு பாரு, அப்படியே மொய் விட்டு தின்னாட்டம் இருக்கும்.
ஆ ஆ தொடப்புக்காரி கூணு கிடையாது சாப்பிட்றதுக்கு கம்யூனிட்டி.
எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்தேன், வேற ஒண்ணும் இல்லை.
இதெல்லாம் உணுப்பா பார்க்கலாம் கம்யூனிட்டி. ஐ அப்பேற்பட்ட அழகு வாய்ந்த பிள்ளை அபிமன்யுவை பெற்றெடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஒரு பையன் இருக்கிறான், புள்ள பெத்தாலா தெரியல.
ஆமாண்டா, அபிமன்யுவை பெற்றெடுத்து வளர்த்து நான் ஒரு பொழுதுமே வளர்க்கப்பட்டு நான் ரெண்டு மருமகளை சம்பாதிச்சிட்டேன்.
ஆ ஆ வல்லகப்பட்டு நெசமாலுமா.
உண்மையாவே
நீ சம்பந்தப்பட்டவரே தெரியல அம்மா.
மருமகளை சம்பாரிச்சிட்டேன். முத மருமக யார் தெரியுமா?
யாரு?
எங்க அண்ணன் ஸ்ரீகிருஷ்ணனுடைய மகள் வத்தல சுந்தரிய முதல் திருமணம் சுந்தரி.
பச்சான்னு சொல்ற சுந்தரி.
அப்போ இரண்டாவது திருமணம் விராடரை சார்ந்தவர் கூடிய விராட மன்னனுடைய மகள் ருத்தரியை திருமணம் செய்து வைத்தோம்.
ஆமா, மகள் ருத்தரி
இரண்டாவது திருமணம் என் மகனுக்கு.
மகனுக்கு ஆ
அப்போ என் மகனுக்கு திருமணத்தை செய்து வைத்து என் மகள் இருக்கிறாளே மருமக ருத்தரி ஆறு மாத காலமா கர்ப்பிணியா இருக்கிறா.
செய்து வைத்து ஆ மருமக ஆ
இப்ப
ஓ கர்ப்பமா இருக்கிறாங்க.
முழுவமா இருக்கிறா.
ஆ ஆ அடுத்து பேர புள்ளி வரப்போகுது உனக்கு.
இப்ப எனக்கு வயசாயிடுச்சு. காடு வாவானது ஊடு போ போனது வயசான காலத்துல.
ஒண்ணு அப்படி பார்த்தா உனக்கு தெரியலையா?
ஆஹா ஆயிடுச்சு.
ஆத்த பக்கம் போயிட்டுனா போ.
என் மருமக முழுவதும் இருக்கிறா.
ஆ இருக்கிறா.
ஆனால் ஏற்கனவே துரியோதன செய்த நயவஞ்சகத்தினால் பத்தெட்டும் பதினெட்டு நாள் யுத்தத்தை ஏற்படுத்தினாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏற்படுத்தினாங்க.
ஏற்படுத்தி நேற்றோடு பன்னிரெண்டாம் நாள் அமர் முடிந்து விட்டது.
ஆ முடிந்து விட்டது.
விழுந்தால் பதிமூணாம் நாள் அமர்.
அமர்
யாருக்கு ஜெயம் யாருக்கு அபஜயம் என்று தெரியவில்லை.
தெரியவில்லை.
ஆனாலும் இன்னைக்கு என்னமா தெரியல, எங்க அண்ணன் மறுபடி கட்டளை இருந்தாலும் பார்த்துட்டு வரணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ராம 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 கலைஞர் பெருமை உலகத்துக்கு நம்ம யாரும்.
ஆ.